ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு கிறிஸ்மஸ். இன்னைக்கு வந்து டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர்லாங்க. இன்னைக்கு மார்னிங்கே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போமே ஏஞ்சி ரெடி ஆகிட்டு எங்களுடைய கொயர் ப்ராக்டிஸ் எல்லாம் போயிட்டு வந்துட்டு அப்புறமா வீட்டில் வந்து இன்றைக்கி எங்களுடைய சொந்தக்காரங்க வராங்க. அவங்களது அவங்கள மீட் பண்ணுறதுக்காக தயார் பண்ணிகிட்ருக்கோம். என்னங்க தயாராகிட்டுருக்குறோம். நேற்று ஒரு சூப்பரான ஒரு மெசேஜ் வந்து நான் கேட்டேன். அது கேட்ட உடனே எனக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஜாய்ஸ் மேயர் அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு டாபிக் வந்து அதாவது ஒரு மெசேஜ் எடுத்திருந்தாங்க, ஐஎம்பிசி. அதில் வந்து சில விஷயங்களெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த மெசேஜில். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். அதுக்கு அடுத்தது நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். ஃப்ரண்ட்டு கேமரா வந்து தையல் மிஷினில் வச்சு உடச்சிட்டேன். அதனால் ஃப்ரண்ட்டு கேமரா வந்து ரொம்ப மோசமாக தான் தெரியும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏங்க, நியூ இயர்க்கு என்னங்க ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்க?
நியூ இயர்க்கா?
ம்,
இந்த வருஷம் எது விட்டுட்டு இருந்தோம் அதெல்லாம் சரி பண்ணணும்.
இதே தான் நம்ம வருஷம் வருஷம் சொல்கிறோம், ஆனால் நம்ம பண்ணவே மாட்டேங்கிறோம். ஏங்க
நான் பண்றேனே, போன வருஷம் விட்டதெல்லாம் இந்த வருஷம் நான் முடிச்சிட்டேன்.
என்ன இது பண்ணீங்க போன வருஷம் நீங்கள்?
அது நிறைய சொல்ல முடியாது.
ஐயோ, ஒன்றாவது சொல்லுங்கள், நிறைய இருக்குல்ல, அதில் ஒன்று சொல்லுங்களேன்.
செல்போன் யூஸ் பண்றது குறைக்கணும்னு முடிவு பண்ணேன். இந்த வாட்டி ஃபுல்லா அதை கட்டே பண்ணிட்டேன்.
ஆ, செல்ஃபோன் யூஸ் பண்ணுறது
குறைக்கணும்னு முடிவு பண்ணேன். இந்த போன் பேசிக்கிறது ரெண்டு மணி நேரம் உட்காந்து கதை அடிக்கிறது இதெல்லாம் பண்ணுவேன் தான்.
ம் ம் ம்
அது பண்ணக்கூடாதுன்னு நிறுத்தினேன் நிறுத்திட்டேன். இந்த வருஷம் நான் யாருக்கிட்டுமே அந்த ஒன் ஹவர்லாம் பேசுறதே கிடையாது.
பரவாயில்ல. ஆமாம்,
மேக்ஸிமம் இருபது நிமிஷங்கிறது அதிகம்.
ம் ம் ஆமாம், சாம் சொல்கிறது கரெக்டு. சாம் வந்து ஃபோன் பேசுறது ஃபுல்லாகவே ஸ்டாப் பண்ணிட்டாரு. என் தலையில் கட்டி விட்டுட்டு அவர் எஸ்கேப் ஆயிட்டாரு. அதான் உண்மை.
இல்ல நான் நிறைய பேசுவேன். இப்ப நான் நான் நிறுத்தணும்னு நிறுத்திருக்கேன்.
அது நிஜமாவே ஃபோன் பேசுறது வந்து ரொம்ப கம்மி பண்ணணும். அது ரொம்ப நல்ல விஷயம் ஒன்று. எனக்கு ரொம்ப உடம்பு சரியாமாச்சு பார்த்தீங்களா. நான் ரொம்ப சிவியராக என்ன நான் ரொம்ப உடம்பு சரியாமாயிடுச்சுங்க. இப்போ வந்து நான் அதெல்லாம் சரி பண்ணிட்டு நான் எனர்ஜியாக இருக்கிறனால நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, ஓகே இவன் நல்லா தான் இருக்கிறா அதனால அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, இன்னுமே எனக்கு அந்த ஹெல்த் இஷ்யூ எல்லாம் இருக்குது. அதையே பார்த்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. இங்கே கூட பாருங்கள், எவ்வளோ டொனேஷன் பார்த்தீங்களா, டொனேஷன் வந்திருக்கு நமக்கு. எவ்வளோ திங்ஸு வாங்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்கள், கிறிஸ்மஸ் டெக்கரேஷன். அங்கே கொஞ்சம் லைட் போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்கள். அதனால் அதனால என்னென்னா நம்ம வேலைகள் வந்து நம்ம பார்த்து தான் ஆகணும்ல. அதுக்காக நம்ம ஓ ஓடிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் ஃபோன் பேசுறது சாம் வந்து நான் சொல்லுவேன், நூறு பர்சன்டேஜில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஃபோன் பேசுகிறாரு, எண்பது சதவீதம் இல்லை. அது வந்து
ஏமா டுவெண்ட்டி தேவையான பேசுறேன்.
ஆ தேவைனால பேசுகிறாரு. ஐயோ, நான் வந்து ரீசார்ஜ் பண்ணாமே வச்சுருந்தாரு சாம். இப்போ தான் ரீசார்ஜ் பண்ணாங்க, திரும்பி இப்போ ரீசார்ஜ் முடிஞ்சிச்சு. ஏன்னா ஃபோன் பேசுறதை ரொம்ப க கட் பண்ணணும். ஏன்னா எனக்கு ஃபோன் பேசி இப்படியே வச்சு வச்சு பேசி எனக்கு காதும் இங்கே நரம்புகள்லாம் பயங்கரமாக இழுக்க ஆரம்பிச்சிச்சு. அதை அது எல்லாருமே பண்ணணும்.
இது எல்லாருமே அதை பண்ணணுமா?
நம்ம
குளோரிக்கு உடம்பு சரியில்லாத டாக்டர் அதை சொன்னார், இங்க வந்து ஓவரா போன் போன் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி.
வாங்க. ம்
ஏன்னா மென்டலியாவும் நீங்க அதை ப்ரெஷர் ஆவீங்க, ப்ளஸ் பிசிக்கலாவும் நீங்க வந்து அஃபெக்ட் ஆவீங்க சென்சார்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு.
ம் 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 ம்
பாத்தீங்களா, ஃப்ரண்ட் கேமரா அப்படி இப்படின்னு சொல்லிச்சு. நான் நல்லா தான் தெரிறேன்.
ம் சரி சரி சொல்லுங்க.
நீ இருட்டில் உட்காந்துட்டு தான் அப்படிதான் இருக்கும். இதுதான் நிறைய பேர் பிரச்சனை. அவங்க இருட்டில் உட்காந்துட்டு இருப்பாங்க, கேமரா நல்லா இல்லைன்றுவாங்க.
அதுதான் ஃபோன் பேசுறது தவிர்க்கணும் தான். நானும் இந்த வாட்டி முடிவெடுக்கிறேன்.
இங்க பாருங்க, ஃபோன் பேச தவிக்கணும்லாம் இல்லை, ஃபோன் இல்லாமல் நம்மளால வாழவே முடியாது. ஃபோனுங்கிறது பொண்டாட்டி மாதிரி. இப்போ என்ன பண்றீங்களா, இல்லாம இருக்க முடியாது, வச்சுட்டே இருக்க முடியாது, ஒரே டார்ச்சர் தான்.
ம்
அதனால நான் என்ன சொல்றேன்னா, தேவையானதுக்கு மட்டும் யூஸ் பண்ணணும். இப்போ இப்போ வந்து நம்மளுக்கு ஃபோனில் எல்லாமே கிடச்சிச்சு, கேமரா கிடச்சிச்சு, எல்லாமே கிடச்சிச்சு. இப்போ நான் ஃபோனில் பார்த்தீங்கன்னா இதுலேயே நாங்கள் வீடியோ எடுத்து போகிற அளவுக்கு ஃபெசிலிட்டி வந்துருச்சு. ஓகேவா? இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனால் நிறைய யூஸ்ஃபுல் இருக்குது. இப்போ நம்ம நிறைய பில் பே பண்ண முடியும், நம்ம உலகத்தில் தெரிஞ்சிக்காத விஷயங்கள்லாம் தெரிஞ்சிக்க முடியும், எல்லாம் எல்லாமே கரெக்ட்.
ம்
ஆனால் எல்லாமே ஒரு அளவு இருக்குது, சரிங்களா?
ஃபோனு ஃபோனு நம்ம எங்க ஃபோனை நம்ம யூஸ் பண்ணணும்.
அது அந்த அளவுக்கு மேலே நம்ம போகக்கூடாது.
ஃபோனை நம்மள யூஸ் பண்ணிடக்கூடாது.
கரெக்ட். இது நான் ஒரு அட்வைஸாக ஒருத்தருக்கு சொன்னேன், அதை சொல்கிறேன். ஃபோனை நம்ம யூஸ் பண்ணலாம், ஃபோன் நம்மள யூஸ் பண்ணுற கூடாது. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்மள யூஸ் பண்ணுது. இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, நீங்கள் தான் வீடியோலாம் போடுறீங்க, அப்போ அப்போ நீங்கள் தான் எங்களை வீடியோ பார்க்க வைக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் வந்து கிரிமினலாக நினைக்கலாம்.
ம் ம்
சரிங்களா? தேவைன்னா பாருங்க, தேவையெல்லாம் பார்க்காதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். ஒரு விஷயம் தேவைன்னா பாருங்க, தேவையில்லையா பார்க்காதீங்க. அது பாருங்க, இவர் இங்க பாருங்க, இவரை பாருங்க, தேவைன்னா தேவையில்லாதெல்லாம் பார்க்காதீங்க, சரிங்களா?
அந்த லைட் போடுங்க. ஆமாம், ஆண்டவரை பார்க்கணும்.
இந்த உலகம் வந்து கொஞ்ச நாள்ல முடிஞ்சிடும். இன்னும் கொஞ்ச நாள்ல யூடியூப் காணாம போயிடும், இந்த மொபைல் கூட காணாம போயிடலாம். இவர் வந்து எப்ப நிரந்தரமா இருப்பாரு.
ஆண்டவர்.
ஹலோ சொல்லுமா? சரி,
அதனால இதே தான் ஜாய்ஸ் மேயர் அம்மா மெசேஜில் வந்து
யாரு இன்னும் கிளம்பவே இல்லையா? டைம் என்ன ஆகுது? அப்பா வந்து எப்ப சாப்பிடுவாங்க? அவரை தெத்தி விட வர, அவரை கிளம்ப சொல்ல வர, போய் நான் ஹோட்டலுக்கு போன சாப்பிடா கிளம்புங்கன்னு சொல்லு.
ஜாய்ஸ் மேயர் அம்மா மெசேஜில் இதுதான் பேசணும். நம்ம வந்து இப்போ நம்மளை வந்து எப் எப்படின்னா அவங்க வந்து ஆண்டவருக்காக நம்மளுடைய நேரத்தை வந்து செலவு பண்ணணும்.
ம்
இந்த வருஷம் நான் அதுதான் முடிவு பண்ணியிருக்கேன்.
வீட்டுல வராங்க.
ஏன்னா நான் பேசிக்காகவே நம்ம வீட்டில்
இன்னும் நாலு மணிக்கு வீட்டுக்கு காலி பண்ண வரேன்னு ஆட்டோ காலியாக இருக்கும்.
டிவி இருந்தாலும் நாங்கள் வந்து டிவி பார்க்க மாட்டோம், சரியா? அது மாதிரி நம்ம இது.
நாலு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்களா?
ஆனால் நம்ம வந்து முக்கால்வாசி நம்ம ஆண்டவர்கிட்ட நம்மளுடைய நேரத்தை செலவிடணும்.
காலையில் ஊருக்கு எப்படி வருவாங்க?
ஏன்னா நமக்கு வந்து ஒரு நோக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு.
இல்லை நாளைக்கு வர சொல்லு, வீடு காலியாக தான் இருக்கும், சாப்பிட்டு சொல்லு.
இந்த பூமிக்கு வந்த பிறகு நம்ம வந்து மரிச்ச பிறகு நம்ம ஆண்டவர்கிட்ட போக போகிறோம், சரியா?
சரி சரி
அதுக்காக நம்மளுடைய நேரத்தையும் வீணாக்கக்கூடாது.
சரி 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 நான் சொல்ற மாதிரி கேளு.
அந்த ஒரு பர்பஸ் ரெடி ஆகுறதுக்கு நம்ம ஆண்டவருக்காக நம்மளுடைய நேரத்தை செலவிடும் போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட போகும்போது அது ரொம்ப ஒரு முழுமையாக இருக்கும்.
ரமேஷா, லொகேஷன் எங்க? ஆமா பாத்தியா? சரி சரி சரி, ஓகே ஓகே, டிஸ்டர்ப் பண்ணாத, சொல்லுது.
அவங்க சொன்னாங்க, தேவையில்லாமல் நேரத்தை செலவிடக்கூடாது. எந்த ஒரு வீணான சம்பாஷணைக்கும் நம்மளுடைய நம்ம
அட்ரஸ் லொகேஷன் அனுப்புறேன் இரு, லொகேஷன் வந்து ஷேர் பண்ணி நீங்க
நம்மளுடைய நேரத்தை செலவிடக்கூடாது அது சொன்னாங்க.
அது வருமே இந்த ஒரு இல்லை இல்ல அதுல போயிட்டு லொகேஷன் அனுப்பிச்சு வாட்ஸ்அப் வந்து ஆன் பண்ணிட்டாங்க.
அதுக்கு அடுத்தது இன்னும் ஒன்று, நம்மளை புரிஞ்சுக்கிட்டவங்க நம்மளுக்கு வந்து ஒரு வேலை இருக்குது, ஒரு ஒர்க் இருக்கும்போது நம்மளை வந்து அவங்க ஏற்றுப்பாங்க.
கீழே பார்த்தா அந்த ஒரு டேஷ் கொடுத்தா நம்மளோட எவ்வளோ டிஸ்டன்ஸ் கவர் பண்ணலாம்.
ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய போகிறோம், ஆண்டவருக்காக இதை பண்ணலான்னு இருக்கும்போது நம்மளை நேசிக்கிற அந்த இருதயம் கேட்கும் போது அது பூரிச்சு போகுமா.
அதுலயே பார்த்தோன்னா ஷேர்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணோம்னா கீழே ஷேர் பண்ண போயிடும். வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணவா, யூடியூப்ல ஷேர் பண்ணவா, இல்ல ஓலோ ஆப்ல ஷேர் பண்ணவா, ஓலோ ஷேர் பண்ணவா.
ஓ, ஆண்டவருக்காக நீங்கள் இதை செய்ய போறீங்களா அப்படின்ட்டு அவங்க நம்மளை வந்து நினச்சி இப்போ சந்தோஷப்படுவாங்களாம்.
நம்ம என்ன பண்ணலாம், ஓலோ புக் பண்றதுனா ஓலோ ஷேர் பண்ணலாம், புக் பண்றதுனா ஓலோ ஷேர் பண்ணலாம்.
அப்படி சந்தோஷப்படாதவங்க வந்து ரொம்ப குறுகிய மனப்பான்மை உடையவங்கன்ட்டு அப்படி ஒரு மெசேஜ் கேட்டேன்.
அதுல போனா எப்படி என்ன ஆமா, அதுதான் அனுப்பிச்சு.
அது சொன்னாங்க. மெயினாக இதுதான், நம்ம பிஸி பிஸின்னு நம்ம சொல்லிக்கிறோம். ஆனால் அந்த பிஸிங்கிற அந்த டைமை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம்? தேவையில்லாமல் நான் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன், நான் எனக்கு உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு, நான் ரொம்ப பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன், அதனால நான் வந்து ரொம்ப பிஸியாக இருந்தேன், டைமே இல்லைன்னு அப்படி சொல்லக்கூடாதான். நம்ம ஆண்டவர் கூட நான் செலவிட்டேன், நான் பைபிள் படித்தேன், நான் ஜெபம் பண்ணேன், அவர் என்கிட்ட நிறைய விஷயங்கள் எனக்கு வெளிப்பாடு கொடுத்தாரு, அவருக்கு நான் வந்து இந்த விஷயம் நற்கிரியை செஞ்சதுனால நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், அது மாதிரி விஷயத்துல தான் நம்ம பிஸியாக இருக்கோம்னு சொல்லணும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. நான் அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத் ஒத்துப்பேன். எங்களுடைய லைஃப்பில் அப்படி தான் நடக்குது. இப்போ கூட நாங்கள் வந்து மூணு நாளாக டொனேஷனுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம் மாமா.
ம் செம்ம டைட்டு.
ஏன்னா எங்களுக்கு ம் செம டைட்டு. ஏன்னா அது வந்து நற்கிரியை தான். நம்ம வந்து டொனேஷன் கொடுக்குறதும் சரி, நமக்கு சாரி
இது நற்கிரியை செய்து சோர்ந்து போகக்கூடாது, வசனம் சொல்லுது அந்த மாதிரி.
ம் அதனால அது மாதிரி நம்மளுடைய வேலைகளை நம்ம ஈடுபடுத்தும் போது நம்ம அதில் வந்து பிஸியாக இருக்கணும்னு சொல்றது தப்பே கிடையாது. தேவையில்லாம நேரத்தை செலவிட்டுட்டு நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன்னு சொல்றது வந்து அது வந்து ரொம்ப முட்டாள முட்டாள்தனம்ட்டு வந்து ஜாய்ஸ் மேயர் அம்மா சொன்னாங்க. ஏன்னா இது வந்து சாம் எனக்கு எப்பயுமே சொல்லிட்டு இருப்பாரு. நான் ஜாய்ஸ் மேயர் அம்மா மெசேஜ் கேட்ட பிறகு நான் சொன்ன பிறகு சாம் சொன்னாரு, இதே தானே நானும் சொன்னேன் அப்படின்னாரு.
ஏங்க நான்லாம் ஒரு நல்ல ஸ்பீச் அது தெரியுமா, நல்ல ஸ்பீச்லாம் கொடுப்பேன். ஆனா ஒரு விஷயம் மட்டும் நான் எப்பவுமே ஞாபகம் வச்சுப்பேன். முதல்ல ஸ்பீச் கொடுக்கணும்னா அது நம்ம ஃபர்ஸ்ட் ஒழுங்கா இருக்கணும்.
ம் ம்
எனக்குள்ள மாத்திக்க வேண்டியது ஆயிரக்கணக்கில் இருக்குது. அதனால போயிட்டு அடுத்த பேசிலாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது.
அந்த லைட்டை போடுங்க, அந்த லைட்டை போடுங்க,
அதனால நான் வந்து பொதுவா இதெல்லாம் வந்து அதிகமா சொல்றது இல்லை.
செம்மையா இருக்கு.
ஆனா நானும் கரெக்டாக தான் சொல்லுவேன். குளோரிக்கு குளோரியா இது ஓகே குளோரியா, இதுக்கு மேல போகாத, இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லுவேன்.
ம் ம்
சில விஷயங்கள் குளோரிட்ட சொல்லுவேன். ரொம்ப குளோரி வந்து பாத்தீங்கன்னா ஃபோன் அடிக்ட் இருந்தது. நான் அதை ஒத்துக்கிறேன், பிராங்கா ஒத்துக்கிறேன்ல. ஏன்னா நோய் வாய் பட்டு படுக்கும் போது தான் குளோரிக்கு தெரிஞ்சது அது எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்து கொண்டு வந்து விட்டு. நான் அது வரைக்கும் அதுக்கு தெரியல.
ம் ம் டாக்டரே எனக்கு சொல்லிட்டாங்க ஃபோனே பார்க்கக்கூடாது.
அப்புறமா அது புரிஞ்சுக்கிச்சு.
எங்கள் பாஸ்டர் ஐயாவே எனக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க.
நான் தான் வச்சுட்டு இருந்தேன் போனை. பாவம் நிறைய பேர் ஃபோன் போட்டு விசாரிப்பாங்க அந்த டைம்ல எல்லாம். நான் தான் எல்லாருக்கும் பதில் சொல்லுவேன்.
ம் ம்
நான் ஃபோன் பண்ண பதில் சொல்லணும்னு வச்சுக்கோங்க, ஃபைவ் மினிட்ஸ்ல முடிச்சிடுவேன். ஏன்னா அதுக்கு மேலே எனக்கும் டைம் இல்லை. நான் சமைக்கணும், பார்த்துக்கணும், எல்லாமே இருந்தது. இப்போ வீட்டுல வேலை இல்லை உங்களுக்கு. இப்ப இல்ல, அப்ப சொல்றேன்.
நான் நானும் முடிவு பண்ணியிருக்கேன், இந்த வா இந்த வருஷத்துல இருந்து ஃபோன் யூஸ் பண்ண மாட்டேன்.
ஏன்னா எங்க பாஸ்டர் சொல்லிருக்காரு ஃபாஸ்டிங், நிறைய ஃபாஸ்டிங் இருப்போம் நம்மள. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நான்வெஜ் ஃபாஸ்டிங் இருப்பாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா வெஜிடேரியன்லேயே தனக்கு பிடிச்ச பொருள்லாம் ஒதுக்கி வச்சு ஃபாஸ்டிங். ஒரு ஒரு பத்து நாளைக்கு ஃபோன் ஃபாஸ்டிங் இருக்கணும். ஃபோன் ஃபாஸ்டிங்னா ஃபோனை ஓரம் வச்சுட்டு பண்ணணும். ஆனா எமர்ஜென்சிக்கெல்லாம் கால் வாங்குறதெல்லாம் நீங்க அதை பண்ணிக்கலாம். பட் ஃபோன் ஃபாஸ்டிங்னா ஃபோன்ல கால் பேசுறதை தவிர மீதி எதுக்குமே எடுக்கக்கூடாது. கால் பேசினா கூட முக்கியமானதுக்கு மட்டும் எடுக்கணும். அதான் ஃபோன் ஃபாஸ்டிங். ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு பத்து நாள் நீங்க இந்த உலகத்தை பார்க்கலாம் சுத்தி. இந்த உலகம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி.
எங்க எங்க பாஸ்டர் ஐயா சொல்லுவாங்க, ஃபோன்பே, கூகுள் பே, இந்த பேங்கெல்லாம் என் செல்லில் இல்லை. ஏன்னா எங்கள் பாச அதெல்லாம் வச்சு அந்த கூகுள் பே எதுவுமே வச்சில்ல. அதெல்லாம் எங்கள் ஐயா யூஸ் பண்ணுறதே இல்லை.
ஏமா யாரோட இப்ப கூகுள் பே இல்லம்மா,
ம் சாமிகிட்டே இல்லை. அது மாதிரி ஒரு கரெக்டாக இருக்கவங்க நம்ம சொல்லும்போது கேட்கணும் தெரியுமா?
சாமிகிட்ட இல்லைன்னா அது அது வந்து அழிஞ்சு போச்சு. நானா எதுவும் பண்ணல.
அது மாதிரி. அதனால இந்த வருஷம் நான் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னா, ஃபோனை அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. நான் யூஸ் பண்ணாம தாங்க இருந்தேன். இப்போ கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் போடுறதுனால யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் வீடியோஸ் போட்டால் தான் எங்களுடைய பொழைப்பு ஓடும். அப்போ தான் எங்களுக்கு இது மாதிரி டொனேஷன் எல்லாம் வரும். நாங்கள் வீடியோ போடாமல் இருந்தால் எங்கள் நான் எங்களை நான் ஆமாம் ஆமாம் எங்களையும் நம்பி ஒரு இருபத்தஞ்சி ஃபேமிலி இருக்குது.
உங்களுக்காக மட்டும் இல்ல, நம்மளுக்கும் நம்பி ஒரு ஃபேமிலி இருக்குல்ல.
அவங்களுக்கெல்லாம் நாங்கள் டொனேஷன் கொடுக்கணும். அதனால வீடியோ போடுறதுக்காக செல் யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனாலும் ஃபோனில் இப்போ நான் அதிகமாக ஃபோன் யூஸ் பண்ணுறேன். நாங்கள் நானும் ரொம்ப கம்மி பண்ணிட்டேன்.
இல்ல இல்ல
ஐயோ நான் நான் ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். யாராக இருந்தாலுமே எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டுருவாங்க. ஒரு வாரம் கழிச்சு கூட ரீப்ளை பண்ணுவேன். அது மாதிரி தான் ஆள் நான். சில பேருக்கெல்லாம் ஒரு மாதம் கழிச்செல்லாம் ரீப்ளை பண்ணியிருக்கேன்.
இல்ல நான் உங்களுக்கே நான் சொல்ல வர ஒரு அட்வைஸ் தான் தெரியுமா?
ம்
இப்ப நான் யாரா தப்பா தப்பாங்க, நான் உடனே ரீப்ளே பண்ணணும், உடனே ஓடி வரணும், உடனே பண்ணணும் அப்படிலாம் இருக்காதுங்க சரிங்களா?
ம்
உங்களுக்கான லைஃப் இது. நீங்க எப்போ வேணா வந்து ஷேர் பண்ணலாம், யார் வேணா பண்ணலாம். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா யாருமே முக்கியமானது உங்களுக்கு வாட்ஸ்அப்ல பண்ண மாட்டாங்க. முக்கியமானது கண்டிப்பா ஃபோன் அடிச்சிருவாங்க. நீ எடுக்கல கூட பத்து இருபது ஃபோனாவது அடிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு மெசேஜ் போட்டு விடுவாங்க.
ம் ம்
இதுதான் லாஜிக். இப்போ நானே உங்களுக்கு உதாரணமா சொல்றேன்னா பத்து ஃபோன் பண்ணுவேன், எடுக்கலைன்னா வாய்ஸ் மெசேஜ் போட்டுருவேன். ஏன்னா நாளைக்கு நம்ம பக்கம் தப்பு வரக்கூடாது. இதுதான் நீங்க ஃபாலோ பண்ணணும் ஓகேங்களா? அதனால நீங்க ஒரு தடவை ரீப்ளே பண்ணணும், லேட்டா கூட பண்ணலாம். உங்களுக்கு உங்க லைஃப் தான், கண்டிப்பா பண்ணலாம் சரிங்களா? அப்படியே பண்ணாம போயிட்டு யாராவது தப்பா தப்பான எடுத்துக்கிட்டோம். நம்ம புரிஞ்சவங்க எப்பவுமே தப்பா எடுத்துக்க மாட்டாங்க ஓகேவா? நம்மளை நேசிக்கிறவங்க எப்பவுமே தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. நம்மள நேசிக்காதவங்க, நடிக்கிறவங்க, அவங்களாம் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் தப்பா எடுத்துப்பாங்க. நான் குளோரிக்கு சின்ன கல்யாணம் புதுசுல சொன்னேன், எங்களுக்கு குளோரிக்கு எனக்கு சண்டை வரும். அப்பெல்லாம் எல்லாரும் சண்டை போட்டு தான் கத்துக்கிறோம். அப்ப நான் சொல்லுவேன், குளோரியா எனக்கு என்ன உனக்கு என்ன பிடிக்கலன்னு வச்சுக்கா, நான் ஸ்பூன் எடுத்துட்டு கீழே போடுறோம் உனக்கு சண்டை சத்தம் வரும். ஆஹ் உனக்கு என்ன பிடிச்சிச்சுன்னு வச்சுக்கா, உன் கப்பெல்லாம் தூக்கி வச்சு போடணும், உனக்கு கோவம் வராது. அப்படி எல்லாம் லைஃப்ல எல்லாம் நடந்துருக்குது சரிங்களா? சொல்றேன், ஏத்துக்குன்னா ஏத்துங்க, ஏத்துக்கலாம் இந்த வார்த்தையில குப்பை பெட்டியில போட்டு போயிடும்.
இது எங்களுடைய கல்யாண நாள் டிசம்பர் பன்னெண்டு. ஆனால் எங்கள் எங்கள் ஹேமாமா ஹேமாமா உங்களுக்கு தெரியும்ல, நம்ம ஹேமாமா விஷ் பண்ணியிருக்காங்க. அது சாம் எப்போங்க ரிப்ளை பண்ணீங்க?
ஒரு வாரம் கழிச்சு தான் பண்ணேன்.
ஆ ஒரு வாரம் கழிச்சு பண்ணார். அம்மா அதை எப்பவுமே புரிஞ்சுப்பாங்க. ஹார்ட் அமுச்சு விட்டாங்க. அம்மாவுக்கு தெரியும், அவங்க கோவப்பட மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. எதுக்கு சொல்கிறோன்னா நம்மளை சரௌண்டிங் எல்லாருக்குமே அது தெரியும். அதுவும் சாமுடைய வாட்ஸ்அப் கரப்ட் ஆயிடுச்சுங்க. அது என்னன்னா இப்போ அனுப்புகிற மெசேஜ் எல்லாமே காணாமல் காணப்படுது. ஆனால் நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்க அம்மா அனுப்பிச்சிருக்காங்கன்ட்டு?
இல்ல வந்துச்சு, ஒரு வாரம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் போயிடுச்சு.
போயிடுச்சு எல்லாமே.
நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருக்கனால வாட்ஸ்அப் எல்லாம் டெலிட் ஆகிடுது. அது மாதிரி நீங்கள் கூட இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே உங்களுடைய கண்கள் பத்திரம். ஏன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு பயங்கரமாக துடிக்க ஆரம்பிச்சிச்சு. ரெண்டு கண்ணுமே அப்படி துடிச்சிட்டு இருக்கு. நம்ம மொபைல் பார்க்குறது ஸ்க்ரீன் டைமை ரொம்ப கம்மி பண்ணணும். இந்த வருஷம் நான் வந்து அதுதான் முடிவு பண்ணியிருக்கிறேன். பேசிக்காக நான் வந்து மொபைல் பைத்தியம் கிடையாது. <laughs> தேவைன்னா யூஸ் பண்ணுவேன், தேவைன்னா யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ அது கூட செம்ம சண்டை சாம்க்கு எனக்குமே. நேற்று இன்னைக்கு காலையிலே சண்டை, ஃபோன் வந்து அதிகமாக பேசாத பேசாதன்ட்டு.
இன்னொரு உடம்பு சரியில்லாம போச்சுன்னா யாருமே வந்து பார்க்க மாட்டாங்க, நான் தான் பார்க்கணும். இப்போ நானே இப்போ நான் இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போட்டதுக்கு எனக்கு பெரிய தலைவலி. இப்போ கம்பெனியில் போயிட்டு நான் லீவ் சொல்லிட்டு வந்திருக்கேன். இத்தனைக்கும் நாளைக்கு எங்களுக்கு கிறிஸ்மஸ், எங்களோட பெரிய ஃபெஸ்டிவல். இருந்தாலும் போய் லீவ் சொல்லணும், அதான் ப்ராப்பர். ஏன்னா புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கேன், அதனால இன்னைக்கு நான் லீவ் போட்டேன். நான் ரிலேட்டிவ் கொஞ்சம் வராங்க அப்படின்னு சொன்னால. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, எதுக்கு இதை சொல்ல வந்தேன்?
அதான் நான் என்கிட்ட சண்டை போட்டீங்க சொன்னேன்.
ஆ இப்போ நான் என்ன கேட்கறேன் குளோரி கிட்ட, நீ ஒரு மணி நேரம் பேசுறியா? அந்த ஒரு மணி நேரத்துல வீட்டுல எவ்வளவு வேலை செய்யலாம்? வீடு இருக்கு, சரி நான் சொல்றேன், வீட்டை ஒன்றும் வேலை செய்ய தேவையில்ல. பைபிள் படிச்ச ஒன் ஹவர் இல்ல, ஒன் ஹவர் ஜெபம் பண்ணியா இல்ல, அப்புறம் என் அப்ப எந்த தைரியத்துல நீங்களா போன் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேரு திட்டினேன். நீ ஒன்றரை ஹவர் பைபிள் படிச்சியா, தாராளமா போய் யாருக்கிட்ட ஒரு மணி நேரம் பேசு. நீ பேசலையா அப்போ பைபிள் படிக்கலையா அப்ப யார்கிட்ட பேசவும் தகுதி இல்லை. ஏன்னா அப்படி பேசுனா நல்ல நல்ல வார்த்தைகள் வராது, கெட்ட கெட்ட வார்த்தைகள், மனசுல இருக்கிற குப்பைகள் தான் வெளியே வரும்.
நிறைய பேர் கோச்சிக்கிட்டாங்க.
இதே நீ பைபிள் படிச்சு ஒன் ஹவர் பைபிள் படிச்சுட்டு பத்து நிமிஷம் பேச, சூப்பரான வார்த்தைகள் உங்ககிட்ட இருந்து அவங்களுக்கு எதிர்த்து எதிர் தரப்பினருக்கு போகும்.
ம்.
அதனாலதான் சொல்றேன், நீங்க டைம் இருக்கும்போது ஒன் ஹவர் பைபிள் படிங்க, இல்லையா பத்து நிமிஷம் படிங்க. சரிங்க, பத்து நிமிஷம் படிங்க, ரெண்டு நிமிஷம் பேசுங்க போன்ல, ஓகேவா? இது நீங்க ஒரு ஆளுகிட்ட ஒன் மணி நேரம் பேச போறீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஒரு மணி நேரம் பைபிள் படிச்சிருக்கணும். படிச்சிருந்தா பேசுங்க, இல்ல பேசாதீங்க, சரிங்களா? ஏன்னா கரெக்டான வார்த்தை வராது, வரவே வராது.
அது மாதிரி நிறைய என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். நேற்று தான் என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தி யாஸ்மின்னு இருக்கிறா, அவள் ஃபோன் போட்டாளா, அவகிட்ட ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சுலாமா. அவள் வந்து எப்பவுமே கிறிஸ்மஸ்க்கு வெட்டிங் டேக்கு எங்களுக்கு விஷ் பண்ணுவாள். அவகிட்ட நேற்று நான் பேசினேன்.
யாஸ்மின் கிட்ட நீ இப்ப சொன்னல சட்டை எனக்கு எது சட்டை சூப்பரா இருக்குது, உனக்கு எதுக்கு புடவை, அந்த புடவையும் சட்டையும் யாஸ்மின் போன வருஷம் எடுத்து கொடுத்தது, இந்த வருஷம் எடுத்து கொடுத்தல, போன வருஷம் எனக்கு கல்யாணம் எடுத்து கொடுத்தது.
ம் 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 ஆமாம்.
அது நல்லா இருக்குதுன்னு சொல்லுங்க, எனக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா அதுக்கு இடையில எல்லாருக்கும் வரதான் நிறைய பிரச்சனைகள் வந்தது.
ம்
அது இடையில நான் சொல்லாம இருந்திருக்கலாம், மறந்துருப்போம்.
அது மாதிரி அது மாதிரி பிரச்சனை வந்து நான் நேற்று தான் அவகிட்ட பேசினேன். அதனால ஃப்ரெண்ட்ஸு சரௌண்டிங் சில ஆண்டி அப்புறமா அக்காங்க அவங்களுக்கெல்லாம் நல்லாவே புரியும். க்ளோரி வந்து ஃபோன் எடுக்கலைன்னா இதுதான் காரணம். சில பேர் புரிஞ்சிக்காதவங்க நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. அது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. என்னவாங்க ஃபோன் பேசிட்டே இருக்க முடியாது.
ஒன்னும் இல்லை, உங்களுக்கு வேற நான் கேட்கறேன் கேளுங்க, உங்களுக்கு போன் அடிஷன் இது போன் கட் பண்ணுமா? ஒன்னும் இல்லை, ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபா கிட்ட கடன் வாங்கிருக்கா, சில்லற சில்லறையா கடன் வாங்கி வச்சிருக்கா. அப்ப போன் அடிஷன் ஆட்டோமேட்டிக்கா போக பாருங்க, போனே எல்லாம் வாழ்ந்துடலாமா அப்படின்லாம் தோணும். ஆனா அந்த கடன் வந்ததுக்கே இந்த போன் தான் காரணம். அதுல நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணதான் காரணம். உதாரணத்துக்கு சொல்றீங்களா, அனுபவம் பேசுது. அதுல உட்காந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணாம ஒண்ணு ஒண்ணு சொல்ல ஒன்னு சொல்ல ஒன்னு சொல்ல
பாப்பம்மா இப்போ பிஸி ஆகிட்டலாமா? ஏம்மா நான் டெய்லரிங் தச்சிட்டு இருக்கல, ஆர்டர் எடுத்து தைக்கிற வார்த்தை சொல்லுங்கம்மா. அதுவே ரொம்ப பிஸியாக ஒர்க் போயிட்டு இருக்குங்க எனக்கு.
இப்ப உண்மையா சொல்லட்டுமா, இந்த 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 பதிமூணு நிமிஷம் உங்ககிட்ட பேசுறதுக்கு எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட காலையில இருந்து யோசிச்சுட்டு இருந்தோம், இன்னைக்கு ஏதாவது ஒரு வீடியோ போடணும் போடணும்.
ம் ம் ம்
அதான் இந்த வீடியோ.
ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு.
ஒண்ணும் இல்லை, கடைக்காரன் தான்.
கடைக்காரங்க தானே.
அதனால கண்ணு பயங்கரமாக துடிச்சிட்டே இருக்குது. இது மாதிரி தான். அதனால் நீங்கள் எல்லாருமே இப்போ கூட நிறைய பேர் என்ன சொல்கிறது, அக்காங்கெல்லாம் அந்த டொனேஷன் கொடுத்தாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெயில் பண்ணியிருந்தாங்க, இன்ஸ்டாகிராமில் சில பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு நானே பார்க்குறதுக்கு ஒரு வாரம் ஆயிடுச்சு. அது மாதிரி நிலமை இருக்குது. எல்லாருடைய அன்புக்கும் மிக்க நன்றி. நிறைய பேர் ரெசல்யூஷன் எடுங்க. ஃபோன் நான் இந்த வருஷம் எடுக்கிறது ஃபோன் யூஸ் பண்ணுறது ரொம்ப கம்மி பண்ணுறேன்.
ரிசர்வேஷன் எடுங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ரிசர்வேஷன் எடுக்காதீங்க, நீங்க அதெல்லாம் கடைபிடிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
கண்டிப்பா எல்லாராலுமே ரிசர்வேஷன்லாம் கடைபிடிக்க முடியாது. அதுக்காக எடுக்காமலாம் இருக்கக்கூடாது, சரிங்களா?
கை கொடுங்க.
ரிசர்வேஷன் எடுங்க, முதல் முயற்சி பண்ணுங்க.
நாங்கள் பைபிள் காலேஜ் போக போகிறோம். அதனால ஜனவரியோட அதுதான். இது பைபிள் காலேஜ் போயிட்டா சுத்தமாக ஃபோனே எடுக்க மாட்டோம்.
எனக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நான் அஞ்சு வருஷமா வந்து எந்த இடத்துலயும் கம்பெனில போய் வேலை பார்க்கல.
ம் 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 ம்
ஆட்டோ ஓட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் டூ வீலர் டாக்ஸி ஓட்டிட்டு இருந்தேன். இது மாதிரி ஓனா தான் பிசினஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்போல்லாம் நான் பைபிள் காலேஜுக்கு போகல. திருப்பி கம்பெனிக்கு போறேன். இப்போ நான் டைமே ஏழு மணி தான் விடுவாங்க. ஆனால் பைபிள் காலேஜுக்கு போறேன், அழைப்பு வந்துச்சு.
ஆண்டவர் எப்போ நம்ம கரெக்டா இருக்கோமோ அப்பதான் நம்மளை கூப்பிடுவாரு.
ஆனா நான் யோசிச்சிருந்தேன், கரெக்ட், அதுதான் அதான் நான் சொல்ல வந்தேன். எப்போ நம்ம கரெக்டா வரோமோ அப்பதான் சிலது வந்து நம்மளை தேடி வரும். அதனால இப்போ அதுக்கான வாய்ப்பு வந்தது, இதை நான் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை ஒருத்தர் நம்மளுக்கு தெரிஞ்ச அண்ணா ஒருத்தர் கொடுத்தாரு.
ம்
அவரு ஆமா, அவர் சொல்லும் போது சொன்னாரு, நீ ரெடி ஆகுன்னு சொன்னாரு.
மனோஜ் அங்கிள்.
யாரு என்ன ரெடி ஆகு, நீ ரெடி இல்ல, தயவுசெய்து ரெடி ஆகுன்னு சொன்னாரு. அதனால ரெடி ஆகுறேன்.
ஆமா, இப்படி எடுத்தா நல்லா தான் தெரியுது. என் மூஞ்சி என்னென்ன இப்படி தெரியுதுன்னு பார்த்தேன். ஓகேங்க, எல்லாம் ஜெபம் பண்ணிக்கோங்க. இது நமக்கு கொடுத்த அக்காவையும் இயேசுப்பா ஆசீர்வதிக்கணும். இதெல்லாம் நாங்கள் வர வீடியோவில் வந்து சொல்கிறோம். மிகப்பெரிய சந்தோஷம் எங்களுக்கு. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ட்ரெஸ் டொனேஷன் கொடுத்தோம். அதுக்கு அடுத்தது இப்போ மல்லிகை ஜாமான் கொடு வந்து வந்திருக்கு. இன்னுமே ஆண்டவர்கிட்ட ரொம்ப நம்ம டைம் வந்து ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணணும். எப்போ நமக்கு மரணம் வரும்னு நமக்கு தெரியாது, எப்போ ஏசுப்பாவோட வருகை வரும்னு தெரியாது. நம்ம ஆயத்தமாக இருந்தால் தான் நம்ம ஏசுப்பா கிட்ட போய் சேர முடியும். நம்ம கூட இருக்க, எனக்கு எப்பவுமே இந்த வசனம் வரும், உன்னோடு கூட உன் கூட்டத்தையும் சேர்த்து ஆயத்தப்படுத்துன்ட்டு. அந்த வசன பிரகாரமாக நம்ம ஃபேமிலியும் நம்ம ஆயத்தப்படுத்திக்கணும். நம்ம வந்து என்ன சொல்கிறது, நம்ம கரெக்டாக இருக்கணும். அதுக்காக நம்ம என்னென்ன முயற்சி இது நேற்று ஜாய்ஸ் மேயர் அம்மா மெசேஜ் கேட்கும்போது எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு. அதனால நம்மளை கரெக்டாக வச்சுக்கணும். எங்கே எதில் நம்ம பிஸியாக இருக்கணுமோ அதில் தான் நம்ம பிஸியாக இருக்கணும். தேவையில்லாத காரியங்களுக்கு, வீணான இதுங்களுக்கு இதுக்கு வந்து பிஸியாக இருக்கக்கூடாது.
பிஸியா இருக்கக்கூடாது.
ஒரு சிஸ்டர் ஜாய்ஸ் மேயர் அம்மாவை பற்றி பேசினாலே டென்ஷன் ஆகிடுவாங்க. சில பேருக்கு சில பேர் பிடிக்கும், எங்களுக்கு அவங்களுக்கு பிடிக்கும், அவ்வளோதான். சரியா? ஓகே, வேற என்னங்க? ஓகே, நான் மூணு கிலோ குறைஞ்சிருக்கேன். அது டிஃப்ரென்ஸ் தெரியுதா சொல்லுங்கள். அறுபத்தெட்டு கிலோலேருந்து இப்போ அறுபத்தஞ்சு கிலோ வந்திருக்கேன். சாம் வந்து எட்டு கிலோ குறைச்சிருக்கிறாரு. இதெல்லாம் பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் தான் என்னங்க இந்த வருஷம். ஓகேங்க, எல்லாருமே கிறிஸ்மஸ் வந்து ஹாப்பியாக கொண்டாடுங்க. எஸ்பா நமக்காக எப்போவுமே பிறந்து பிறந்து இருக்கிறாங்க. நம்மளுடைய பாவத்துக்காக அவர் பிறந்து மரிச்சாங்க, ஓகேவா? அதனால அந்த கிறிஸ்மஸை வந்து பயபக்தியாக நம்ம கிறிஸ்மஸ் வந்து கொண்டாடணும்.
ஓகே, பாய், thanks for வாட்சிங். எங்களுடைய அந்த சாம் ஏற்கனவே கடைப்பிடிச்சாரு. என்னுடைய ரெசல்யூஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து ஃபோனை ரொம்ப கம்மி பண்ணிட்டு, ஏன்னா டைம் ஏற்கனவே இல்லை, அந்த தே இன்னுமே தேவையில்லாமல் கொஞ்சம் ப ஃபோன் வந்து யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதே கம்மி பண்ணணும்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். நாங்கள் வந்து பைபிள் காலேஜ் சேரணும்னு சொன்னோம்னா அதுக்கெல்லாம் ஜெபம் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய தேவைகளெல்லாம் ஏசப்பா சந்திக்கணும், அதுக்காகவும் நீங்கள் ஜெபம் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய், thanks for வாட்சிங். பாய் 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 சொல்லுங்கங்க.
பாய்.